ஆண்டவரும் நம்ம இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கலாம் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 2வது வசனம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். தேவ மகிமை வெளிப்படுவதற்கு இங்கே தீர்க்கதரிசி ஒரு காரியத்தை எழுதி வைத்திருக்கிறார். இருள் பூமியை மூடினாலும் காரிருள் ஜனங்களை மூடினாலும் உன்மேல கர்த்தர் உதிப்பார், கர்த்தருடைய மகிமை உன்மேல காணப்படும். தேவன் நம்ம மேல உதிக்கும் பொழுது நிச்சயமாய் நம்மிலிருந்து ஒரு மகிமை வெளிப்படுகிறதை ஜனங்கள் காண்பார்கள். பிரியமானவர்களே, மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். நீதியின் சூரியன் ஆகிய அந்த கிறிஸ்து நம்ம மேல உதிக்க வேண்டுமே ஆனால் தேவனுக்கு பயப்படுகிற ஒரு பயம் நமக்குள்ள இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்னைக்கு தேவ பயம் இல்லாததுனால மனம்போன வாழ்க்கை தேவ ஜனம் வாழ்கிறதுனால தேவ மகிமை அற்று போகிறது. வேதத்துல நாம் வாசிக்கிறோம், சாமுவேலின் புஸ்தகத்துல ஏலியின் பிள்ளைகள் தேவனுடைய மகிமை விலகுவதற்கு ஏதுவாக வாழ்ந்தார்கள் என்று சொல்லி தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அவங்களை குறிச்சு வேதத்துல வாசிக்கிறோம், தங்கள் மேல் சாபத்தை வருவித்துக் கொள்கிறார்கள் என்று ஏலி அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்தின் நிமித்தம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்படின்னா ஒரு சாபத்தை வருவித்துக் கொள்ளுகிற சந்ததியாய் ஒரு ஆசாரியனுடைய பிள்ளைகள் வாழ்கிறதை நம்ம அங்க பார்க்க முடிகிறது. தேவ பயமற்ற ஒரு வாழ்க்கை. அவங்க என்ன செய்வாங்களாம், பலி செலுத்த வரும்பொழுது அங்கே துணிகரமாய் போய் பலி செலுத்துகிற ஆசாரியன் இடத்துல இறைச்சிகள் எல்லாம் வாங்கி கொள்கிறதை நம்ம அங்க பார்க்க முடிகிறது. தேவாலயத்தின் வாசல்ல கூடி வருகிற பிள்ளைகளோடு அவங்க தவறான முறையில நடக்கிறதை வேதம் அங்க எழுதி வைத்திருக்கிறது. இறுதியில என்ன ஆயிற்று? சத்துருவின் கையில ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள். ரெண்டு பேரும் ஒரே நாளில மரித்து போகிறார்கள். இதை கேட்டதான ஏலியும் மரித்து போகிறான். இந்த செய்தி கேட்டதான அவனுடைய மனைவி வேதனையினாலே துக்கப்பட்டு பிரசவிக்கிறாள். பிரசவித்த நேரத்துல அவளும் மரித்து போகிறாள். அப்பதான் அவ சொல்லுகிறாள், இக்கபோத், தேவனுடைய மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று, கர்த்தருடைய பெட்டியும் பிடிபட்டு போயிட்டுங்க. தேவ மகிமை நிறைந்திருந்ததான தேவ பெட்டி இன்னைக்கு பெலிஸ்தியருடைய பாளையத்துக்கு போயிட்டு, சத்ருவின் கைக்கு போயிட்டு, தேவ மகிமை தங்கி இருக்க வேண்டியதான தேவனுடைய பெட்டி, அவருடைய பிரசன்னம் நிறைந்திருந்ததான தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போயிட்டு. காரணம் என்ன? தேவனுடைய பெட்டியை சுமக்க வேண்டிய ஆசாரியர்களிடத்துல காணப்படாத தேவ பயம், அவர்களிடத்துல தேவ பயம் காணப்படாததுனால தேவனுடைய மகிமையே தேவ ஜனத்தை விட்டு விலகி போயிடுச்சு. இன்னைக்கு நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? தேவ மகிமையை கொண்டு வர வேண்டும் என்றால் ஜனங்களுக்கு நடுவில தேசத்தில தேவ மகிமையை வெளிப்படுத்துகிறவர்களாய் வாழ வேண்டும் என்றால் தேவ பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். பிரியமானவர்களே, எனவே பிரியமானவர்களே, தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள உண்டாயிருக்கட்டும். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். எதெல்லாம் தேவனுடைய பார்வையில தீமையாய் தெரிகிறதோ அதையெல்லாம் விட்டு விலகுவோம். தேவனுடைய மகிமை நம்மில வெளிப்பட காரணமாவோம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, எங்களோடு இடைப்பட்ட வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய மகிமை எங்கள்ல வெளிப்பட ஆண்டவர் உமக்கு பயப்படும் பயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை உனக்கு முன்பதாக கடந்து போக செய்வேன்னு வாசிக்கிறோமே. தேவனுக்கு பயப்படும் பயம் எங்களுக்கு உண்டாயிருக்கட்டும், எங்க சந்ததிக்கு உண்டாயிருக்கட்டும், பின்வரும் சந்ததிக்கு உண்டாயிருக்கட்டும் ஆண்டவரே. தேவ பயம் இல்லாத ஒரு சந்ததி வேண்டாம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு சந்ததி எழும்ப நாங்க காரணமாய் போயிடக்கூடாது ராஜா. சங்கீதத்தின் புஸ்தகம் 78வது சங்கீதத்துல வாசிக்கிறது போல முரட்டாட்டமும் கலகமும் உள்ள ஒரு சந்ததிக்கு ஆண்டவரே நாங்க வித்திட்டுறக்கூடாது. எங்களுக்குள்ள உமக்கு பயப்படும் பயம் காணப்படட்டும், எங்க சந்ததிக்குள்ள உமக்கு பயப்படும் பயம் காணப்படட்டும். நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளும் தேவ மகிமை விலகுவதற்கு நாங்க காரணமாயிடக்கூடாது ஆண்டவரே. உங்க மகிமையை கொண்டு வருகிற பாத்திரங்களா இந்த பூமியில காணப்பட எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.